ஒரு காட்டில் ஒரு மயில் வாழ்ந்து வந்துச்சு. அந்த மயில் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதே நேரத்தில் மற்ற பறவைகள் மேலேயும் ரொம்ப கருணையோடு இருந்துச்சு. ஆனால் மயிலோட அழகை பார்த்த மற்ற பறவைகள், இந்த மயில்கள் எல்லாமே எப்போவுமே திமிராக தான் இருக்கும்னு அதுங்களே முடிவு செஞ்சுக்குதுங்க. அதனால் மயில் கூட சேராமல் தனியாகவே இருந்துச்சுங்க. மயில் நட்போட பேச வந்தால் கூட மயிலை தவிர்த்துட்டு வேற பக்கம் போயிடுங்க அந்த பறவைகள். ஒரு நாள் குளிர்காலம் அந்த காட்டில் ஆரம்பிக்குது. அப்பதான் புதுசாக குஞ்சு பொரிச்சிருந்த ஒரு குருவி ரொம்ப குளிரில் கஷ்டப்படுது. தன்னோட குளிரையும் தன்னோட குஞ்சுகளோட குளிரையும் எப்படி போக்கிடுறதுன்னு தெரியாம ரொம்ப கஷ்டப்படுது அந்த குருவி. அப்பதான் அங்க வந்துச்சு அழகான மயில். குளிர்ல ரொம்ப கஷ்டப்படுற குருவியையும் அதோட குஞ்சுகளையும் பார்த்த மயில் ரொம்ப வருத்தப்படுது. உடனே தன்னோட தோகையில இருந்து சில இறகுகளை பிச்சு குளிருக்கு இதமா குருவிக்கும் குருவியோட குஞ்சுகளுக்கும் போத்தி விடுது மயில். மயிலோட தோகை நல்லபடியா குருவி குஞ்சுகளை குளிர்ல இருந்து காப்பாத்துச்சு. அதை பார்த்த எல்லா குருவிகளும் இவ்வளவு நல்ல மயிலை அதோட தோற்றத்தை வச்சு மட்டும் இத்தனை நாள் நம்ம தப்பா நினைச்சிட்டோமேன்னு ரொம்ப வருத்தப்படுதுங்க. ஒருத்தரோட தோற்றத்தை வச்சு அவர் கெட்டவர்னு முடிவு செய்யக்கூடாது.